ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனில் பார்ட் 5, அதாவது ஃபைனல் பார்ட் என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஓகேவா? அதனால் இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா பார்த்துருங்க. ஓகேவா? சரி, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் 1 எக்ஸாம் ஸோ ஜனவரி 3, ஓகேவா? ஸோ நடந்து முடிஞ்சோடனே ஓகே, நம்ம ஜனவரி 4லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ டிஸ்கஷன் பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? So new discussion batch start பண்ண போகிறோம். ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஷெடியூலு, ஓகேவா, டிஸ்கஷன் ஷெடியூலு, லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 4ல் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணிட்டேன். அதனுடைய லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்குது, அதாவது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் போய் அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி உள்ளார வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஷன் அட்டன் பண்ண படிச்சுட்டு சொல்கிற லெசனை முடிச்சுட்டு வந்து டிஸ்கஷன் அட்டன் பண்ணணும், என்னால் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இந்த டிஸ்கஷன் குரூப்புக்குள்ளே வரணும். ஓகேவா? ஸோ தேவையில்லாத வந்து வேடிக்கை பார்க்குறவங்க யாரும் இங்கே உள்ளே வரக்கூடாது. ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு வந்து 100% டெடிக்கேஷன் பண்ணுறேன் சார், 2, 2A, 4, VAO அந்த 4ல் 1 ஆயே, ஓகேவா, நம்ம கண்டிப்பாக ஆயே தீரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க மட்டும்தான் நீங்கள் வரணும் இதில். ரைட்டாவா? ஸோ அதனால் ஏதாவது வந்து லிங்க்கு கிடச்சோன்னா உள்ளார வந்து பார்த்துட்டு வேடிக்கை பார்க்குறதுக்குலாம் இங்கே நீங்கள் தயவுசெய்து யாரும் வராதிங்க. ஓகேவா? ஸோ நல்லா படித்து நல்லா அட்டன் பண்ணி நல்லா குரூப்பை யூஸ் பண்ணிக்கிறவங்க உள்ளார வாங்க, நான் வேணான்னு சொல்லலை. ரைட்டா? சும்மா இருக்கிறவங்க தயவுசெய்து வேணாம். ஓகே, குரூப்பு பார்த்தோன்னே தயவுசெய்து வந்துடாதீங்க. ஓகேவா? அதனால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற லிங்க் யூஸ் பண்ணி வந்துடுங்க. ஓகேவா? அதேமாதிரி புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான சம்ஸுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சம் பாருங்கள், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம். ஒரு பையில் 50 பைசா, 25 பைசா, 10 பைசா நாணயங்கள் முறையே 5:9:4 என்ற விகிதத்தில் உள்ளது. இதன் மொத்த மதிப்பு 390 எனில் ஒவ்வொரு நாணயங்கள் எண்ணிக்கை எவ்வளவு, ஒவ்வொரு நாணயங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 50 பைசா இருக்குது, அதுக்கடுத்து என்னது 25 பைசா இருக்குது, அதுக்கடுத்து 10 பைசா இருக்குது. ரைட்டாக? இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரூபாயில் கொடுத்துருக்குறாங்க. என்னது ரூபாயில். ஸோ அப்போ இதை வந்து என்ன பண்ணணும், ரூபாயை மாற்றணும். 50 பைசாவை ரூபாயை மாற்றணும்னா மினிமம் 2ஆல் பெருக்குன்னா என்னது ஒரு ரூபாயாக மாறிடும். ரைட்டா? இதை வந்து 25 பைசாவை 4ஆல் பெருக்குன்னா என்ன ஆயிரும், ஒரு ரூபாயாக மாறிடும். இதை வந்து பார்த்திங்கன்னா 10 பைசாவை 10ஆல் பெருக்குன்னா என்ன ஆயிரும், ஒரு ரூபாயாக மாறிடும். ஓகேவா? அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 5 9 4ன்னு இருக்கிறாங்க. ஸோ இந்த ரேஷியோவை நம்ம எப்பயுமே எதில் எடுத்துக்கணும், எக்ஸில் தான் எடுத்துக்கணும். ஓகேவா? 4x 9x 5x. ரைட்டா? சரி, இந்த 5x அப்படிங்கிறது என்னது 50 பைசானுடைய. ஓகேவா? 9x வந்து பார்த்திங்கன்னா 25 பைசா, 4xங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10 பைசானுடைய ரேஷியோ கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ இந்த 50 பைசாவை ஒரு ரூபாயை மாற்றுறதுக்கு என்ன ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணுமா? அப்போ அதே ரேஷியோ வந்து என்ன பண்ணால் ரெண்டால் வகுத்துக்கணும்.
இப்போ இந்த 25 பைசா ஒரு ரூபாயை மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்? 4ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ இந்த அதனுடைய 9 அப்படிங்கிற ரேஷியோவை என்ன பண்ணணும்? 4ஆல் டிவைட் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்போ இதை என்ன பண்ணணும்? இதை என்னது 10 பைசாவை ஒரு ரூபாயை மாற்றுறதுக்கு 10ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ரேஷியோவை என்ன பண்ணணும்? 10ஆல் டிவைட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். ரைட்டா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூபாய் அளவுக்கு என்ன பண்ணிட்டோம்? அவங்க கொடுத்த அளவை மாற்றிட்டோம். என்னது? 5x by 2, அதுக்கடுத்து 9x by 4, அதுக்கடுத்து 4x by 10. ரைட்டா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரூபாயாக மாற்றிட்டோம். இதெல்லாம் கூட்டினா எவ்வளோன்னு சொல்லியிருக்கிறோம்? 309. அவ்வளோதான். இப்போ இதை நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா ஆன்சர் முடிஞ்சிச்சு. ரைட்டா? இப்போ 10 4 2. ரைட்டா? இதுக்கு எல்சிஎம் எடுத்துக்கோங்க. எல்சிஎம் எடுத்தால் என்னது? 2 10ஆல் வகுப்பு 4 வகுப்படாது. அப்போ இது 20 பண்ணுமா 4 வகுப்பு பண்ணும். அப்போ எல்சிஎம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 20. ஸோ 20 அப்படின்னா இது என்ன பண்ணும்? எல்சிஎம் ஈக்குவல் டு எவ்வளவு? 20. ரைட்டா? அப்போ என்ன பண்ணலாம்? இது 20ஆல் பார்த்தீங்கன்னா என்ன 10ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ரைட்டா? என்ன பண்ணணும்? 10ஆல் மல்டிப்ளை பண்ணணும். 10ஆல் பண்ணால் மேலேயும் 10ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 50 எக்ஸு ப்ளஸ்ஸு இதை என்ன பண்ணலாம்? 20னா 5ஆல் மல்டிப்ளை பண்ணணும். மேலேயும் 5ஆல் மல்டிப்ளை பண்ணால் 9 5 45 எக்ஸு. ஓகேவா? ப்ளஸ்ஸு இது என்னது? 20னா 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 8 எக்ஸு டிவைட் பை கீழே எல்லாமே என்ன ஆயிரும்? 20,000 ஈக்குவல் டு 309. ரைட்டா? இப்போ இது இருந்தால் அனுப்பிச்சி விட்ருங்க. என்ன ஆகும்? 309 இன்ட்டு 20. ரைட்டா? ஈக்குவல் டு என்ன வரும்? ஸோ 0 அப்படி வச்சுக்கோங்க. 9 2 18 8, மீதி 1, 2 0 0 1 1 2 3 6, 6180 equal to left hand side யார் இருக்கிறா? இந்த 50 எக்ஸு, இதையும் கூட்டினா 95 எக்ஸு, இதை கூட்டினா 103 எக்ஸு. ஓகேவா? ஸோ இந்த 103 எக்ஸு. ஸோ எக்ஸ் மட்டும் வேணால் அதை வகுத்தலுக்கு அமைச்சிக்கோங்க. ஓகேவா? 61 டிவைட் பை 103. ரைட்டா? ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இதை அடித்தா என்ன வரும்? ஓகேவா? ஸோ அடித்தா ஒரு 103 103 603 618 வரும். இந்த 0 அப்படியே. ஓகேவா? ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? 60. ஓகேவா? இப்போ பைசா எக்ஸ் ஈக்குவல் டு போட்டால் இப்போ என்ன பண்ணலாம்? இந்த 5 50 பைசா எத்தனை ரேஷியோ இருக்குது? 5 எக்ஸு, 9 எக்ஸு, 4 எக்ஸு. ஸோ அதில் பிரதிட்டுமா நம்மளுக்கு கிடச்சிரும். ரைட்டா? ஸோ 5 எக்ஸு, 9 எக்ஸு அண்ட் இன்னொன்று என்னது? 4 எக்ஸா? எஸ், 4 எக்ஸு. ஸோ எக்ஸுங்கிற இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணும்போதெல்லாம் 5 இன்ட்டு 60 பண்ணால் 5 6 30. ஸோ 300 ஆயிடுச்சு. கமா இங்கே 9க்கு பதிலாக 60 9 இன்ட்டு 60 போட்டுக்கோங்க. 9 6 54 0. ஸோ 540 கமா இங்கே என்ன பண்ணிக்கோங்க? 60 போட்டுங்க. 6 4 24. ஸோ 240. அவ்வளோதான். இதுதான் ஆன்சர். 300 540 240.
540 240, 300 540 240. ஸோ ஆப்ஷன் சியில் இருக்குது. ஓகேவா? So very simple. Okay, இந்த பைசாவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபாயாக மாற்றுறதுக்கு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ அதை வந்து ரேஷியோவில் டிவைட் பண்ணிக்கணும். ரைட்டா? இந்த 25 பைசாவை ஒரு ரூபாயாக மாற்றுறதுக்கு 4ஆல் பெருக்கணும். அந்த பெருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷியோவில் வந்து டிவைட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் கூட்டினா இந்த 309 ரூபா, அவ்வளோதான். எக்ஸ் மட்டும் இப்போ கண்டுபிடிச்சி இந்த இதில் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா போதும், ஆன்சர் கிடச்சிரும். ஓகேவா? The next one is இதெல்லாம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சம்மெல்லாம் வருதுன்னா எப்படி போகிறதுனே தெரியாது. ரைட்டா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டே ஸ்டெப்பில் ஆன்சர் போட்டு போயிடலாம். ஓகே, ஒரு உலோக கலவையில் செம்பும் துத்தநாகமும். ஓகேவா? ஸோ செம்பு அண்டு துத்தநாகம். ஓகேவா? ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 7:9. ஓகேவா? ஸோ செம்பு அண்டு துத்தநாகம், ஜிங்க். ஓகே, ஸோ 7:9 அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்குது. எனில் 28 கேஜி செம்பிற்கு எவ்வளவு துத்தநாகம் தேவை? ரைட்டா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷியோ கொடுத்துருக்குறான். ரைட்டா? அப்போ இதை வந்து என்ன பண்ணால் செம்பு, அதாவது 28 கேஜி செம்பிற்கு எவ்வளோ துத்தநாகம்? ஸோ செம்பினுடைய ரேஞ்சு தான் இப்போ கேட்குறான். ரைட்டா? இப்போ இந்த செம்புக்கும் துத்தநாகத்துக்கும் இடையே உள்ள அளவு எவ்வளோன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த துத்தநாகத்தினுடைய அளவை என்ன பண்ணணும்னா இந்த செம்பினுடைய அளவால் வகுத்துடணும். வகுத்தினா என்ன ஆயிரும்னா இது ஒரு மடங்கு அப்படின்னா இது 1 புள்ளி சம்திங் மடங்கு வரும். ரைட்டா? அதுதான் மடங்கு அது வந்து எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த துத்தநாகம். ஓகேவா? யாரை கேட்குறான்னா அது கீழே இருக்கணும். யாரை கேட்குறாங்க? செம்பை கேட்குறாங்க. செம்பு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கணும். இன்கேஸ் ஜிங்க்கு கேட்டிருந்தானா, ஸோ துத்தநாகம் கேட்டிருந்தா என்ன அப்படின்னா அது கீழே அந்த 9 வந்து கீழே வந்திருக்கணும். ரைட்டா? இப்போ செம்பு கேட்டதுனால என்ன பண்ணுறோம், அதை நம்ம கீழே போட்டுக்கிறோம். துத்தநாகம் கேட்டதுனா துத்தநாகத்தை கீழே போட்டு இந்த 7 வந்து மேலே போடணும். ரைட்டா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் 9 பை அதாவது ஒரு கிலோவுக்கு. ரைட்டா? ஒரு கிலோ செம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ துத்தநாகம் தேவை? ரைட்டா? ஒரு கிலோ செம்புக்கு இப்போ 1 kg செம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு துத்தநாகம் தேவைன்னா 9/7 மடங்கு துத்தநாகம் வேணும். ரைட்டா? இப்போ எத்தனை மடங்கு செம்புக்கு கேட்குறான்? 28 மடங்கு செம்பிற்கு எவ்வளோ துத்தநாகம் தேவை? அப்போது ஒரு என்னது ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1/7 மடங்கு துத்தநாகம் தேவை செம்புக்கு. இப்போ 28 கிலோ செம்புக்குன்னா 28ஆல் மல்டிப்ளை பண்ணால் போதும். ஓர் ஏழு ஏழு, நாலு ஏழு 28. ஸோ ஒம்பது நான்கு 36. ஓகேவா? ஒம்பதுனா 36 கிலோ. ஸோ இந்த ஆப்ஷன் டி தான் இதுக்கான ஆன்சர். ஒன்றுமே கிடையாது, வெரி சிம்பிள். ரைட்டா? என்ன கேட்குறானுங்க? இப்போ செம்பு கொடுத்துருக்குறான், துத்தநாகம் கொடுத்துருக்குறான். ஸோ அதை இங்கே போட்டுக்கிட்டோம் 7 9ன்னு. இப்போ அவன் என்ன கேட்குறான்? விகிதத்தில் உள்ளது எனில் 28 கேஜி செம்பிற்கு எவ்வளோ துத்தநாகம் வேணும்? ஸோ செம்பு தான் கேட்குறான்.
செம்பு தான் இப்போ எனக்கு வேணும். அப்போ எவ்வளோ துத்தநாகத்தை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறான். அப்படின்னா என்ன கேட்குறான்னா அது கீழே இருக்கணும். செம்பு கீழே கேட்டுருக்குறான்னா அந்த செம்பு கீழே இருக்கணும், மேலே மீதி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கணும். ரைட்டாக? இதை அடித்து போட்டாலும் ஓகே, புள்ளியில் வரும் அடித்தான். ரைட்டாக? அடுத்து அவன் என்ன கேட்குறான், 28 கேட்குறான். நான் பார்த்துட்டேன். ஸோ 28ஆல் மல்டிப்ளை பண்ணுற மாதிரி வருது. அடித்தா முழு நம்பராக நம்மளுக்கு கிடச்சிரும். அதனால நான் அடிக்கலை. இல்லைன்னா இங்கே நீங்கள் அடித்து போட்டாலும் ரைட்டு தான், ஆனால் புள்ளியில் வரும் மோஸ்ட்லி. அதை வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரலும் பாருங்கள், அதுக்கப்புறம் அடிங்க. ஓகேவா? Next one is okay. Next sum பாருங்கள். 4 ஆண்கள் 5 பெண்கள் 6 குழந்தைகள் ரூபாய் 425 9:8:4 4 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுக்கப்படுகிறது எனில் பெண்கள் பெறும் தொகை என்ன? ரைட்டா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் இருக்கிறாங்க, அதேமாதிரி பெண்கள் இருக்கிறாங்க, அதேமாதிரி குழந்தைகள் இருக்கிறாங்க. ஸோ 4 ஆண்கள் இருக்கிறாங்க, 5 பெண்கள் இருக்கிறாங்க, அதேமாதிரி குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா 6 பேர் இருக்கிறாங்க. ரைட்டா? இப்போ டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 425 ரூபாயா. ஓகேவா? இவர் வந்து 9 பங்கு வாங்குறாரு, இவங்க வந்து பார்த்திங்கன்னா 8 பங்கு வாங்குறாங்க, இவங்க வந்து 4 பங்கு வாங்குறாங்க. ஸோ 4 ஆண்கள் 9 பங்கு. அப்போ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 9 4 36. 5 பெண்கள் 8 பங்கு வாங்குறாங்க, 5 8 40. 6 குழந்தைகள் 4 பங்கு வாங்குறாங்க, 6 4 24. ரைட்டா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரேஷியோ. ஸோ இதை கண்டிப்பாக அடிக்க முடியும். ஓகே, ரெண்டாவது அடித்தா கூட 18 2 36. ஸோ 20 2 40. ஸோ இது 12 2. மறுபடியும் என்ன பண்ணலாம், ரெண்டாவது அடிக்கலாம். ஸோ 9 2 18, 10 2 20, 6 2 12. இதுக்கு மேலே வந்து இதை அடிக்க முடியாது. ரைட்டா? அப்போ ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 9:10:6ன்னு இருக்குது. ரைட்டா? 6ன்னு இருக்குது. ஓகேவா? அப்போ டோட்டல் பங்கு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டையும் கூட்டினா 19, ஆறையும் கூட்டினா 25. டோட்டல் பங்கு வந்து பார்த்திங்கன்னா 25. அப்போ இந்த 25 பங்கு அப்படிங்கிறது தான் மொத்த அமௌண்ட்டு. எவ்வளவு? 425. ரைட்டா? இப்போ அவன் என்ன கேட்குறான், பெண்கள் பெரும் பங்கு தான் கேட்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்களோட பங்கு, இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட பங்கு, இது வந்து குழந்தைகள் பங்கு. அப்போ பெண்கள் மட்டும்தான் கேட்குறாங்க. அப்போ இன்ட்டு 10 போட்டிங்கன்னா போதும். பெண்களோட இது டோட்டல் 25 பங்குங்கிறது 425 ரூபா. ஸோ அதில் 10 பங்கு பெண்களோட இது, அந்த 10ஆல் பெருக்கலாம் போகிறோம், ஆன்சர் நம்மளுக்கு கிடச்சிரும். ரைட்டா? 2 5 5 5. ஸோ 1 5 5 8 5 40, 5 5 25. ஓகேவா? 85 2 170. ஓகேவா? ஸோ அப்போ எத்தனை பங்குன்னு பார்த்தீங்கன்னா 170 பங்கு தான் பெண்களோட இது. ஓகேவா? ஒன்றுமே கட் பண்ண கிடையாது, வெரி சிம்பிள். என்ன பண்ணியிருக்கிறேன்னு பாருங்கள் உட்காந்து. புரியலனா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் மறுபடியும் போட்டு காட்டுறேன். ஓகேவா? இந்த next one is okay. Next sum பாருங்கள். 20 லிட்டர் கலவையில் 20% ஆல்கஹால், மீதம் தண்ணீர் உள்ளது. ஸோ இப்போ ஆல்கஹால் வச்சுக்கோங்க, தண்ணீர் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ 20 லிட்டர் மொத்தம். ஓகேவா? மொத்தம் எத்தனை லிட்ரு? 20 லிட்ரு. ரைட்டா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 20% ஆல்கஹால். ஓகேவா? இப்போ 100% அப்படிங்கிறது 20 லிட்டர் அப்படின்னா இப்போ 20%ங்கிறது எவ்வளவு? ரைட்டா? ஸோ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம், 2 2 4. ஸோ 20% அப்படிங்கிறது 4. அப்போ ஆல்கஹாலுங்கிறது எவ்வளவு? 4 லிட்ரு. ரைட்டா? அப்போ மீதி தண்ணீர் என்னது? 16 லிட்ரு. ரைட்டா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் 4 லிட்ரு தண்ணீர் சேர்த்தால், ஓகேவா? இப்போ மொத்தமாகவே இதில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் என்ன பண்ண, 4 லிட்ரு தண்ணியை சேர்த்துறாங்க. ரைட்டா? 4 லிட்டரு தண்ணீர் சேர்த்தால் கிடைக்கும் புதிய கலவையில் உள்ள ஆல்கஹால். ரைட்டா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம என்னது 20%இல், அதாவது 20 லிட்டரில் 4 லிட்டர் என்ன இருந்துச்சு? ஆல்கஹால் இருந்துச்சு. ரைட்டா? இப்போ 4 லிட்ரு தண்ணீர் சேர்த்தோம்னா இப்போ டோட்டலாக என்ன ஆகிப்போச்சு? 24 லிட்டர் ஆகிப்போச்சு. இந்த 24 லிட்டரில் இப்போ யார் இருக்கிறா? ஆல்கஹால் 4 லிட்டர் இருக்குது. அப்போ 100க்கு எவ்வளோ? அதான் இப்போ அவன் கேட்குறான். 20 ஃபஸ்ட்டு இருந்தது என்னது? 20 லிட்டருக்கு 4 லிட்டர் ஆல்கஹால் இருந்துச்சு. இப்போ 4 லிட்டர் வாட்டர் சேர்த்தோம்னா இப்போ டோட்டலாக எத்தனை லிட்டர் ஆகிப்போச்சு? 24 லிட்டர் ஆகிப்போச்சு. 24ல் அந்த ஆல்கஹாலுடைய 4 லிட்டரு எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்குறான். ரைட்டா? இப்போ அடிக்கலாமா? ஒரு நாங்க நாங்கள் 6 நாங்க 24. ரைட்டா? 6 நாங்க 24. இப்போ இதை அடித்து பார்க்கலாமா? சரி, எப்படி அடிக்கலாம்? ஒரு 6 6, மீதி என்னது? 4, 40 இருக்குது. 6 6 36. ரைட்டா? மீதி என்னது? 4/6. ஓகேவா? அடித்தா 2/3. ஓகே, ஸோ 16 × 2/3% இதுதான் இதுக்கான ஆன்சர். ரைட்டா? 16 × 2/3. ஸோ ஆப்ஷன் ஏவில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம்ஸு. இந்த மாதிரி சம்ஸ்லாம் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகேவா? ஸோ என்ன பண்ணிருக்கிறாங்கிறத உட்காந்து நல்லா பாருங்கள். இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ இதை வந்து தான் ஈஸியாக அடிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர்லாம் இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. ரைட்டா? அதனால் இதை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சு நல்லா பாருங்கள். ஓகேவா? ஸோ அரைக்குறையாக பார்த்துட்டு இருக்காதிங்க. Okay, next one is okay. அதே மாதிரிலே பார்த்தீங்கன்னா வேறு ஒரு சம் பாருங்கள். அதில் ஜஸ்ட் ஒரு சின்ன மாற்றம் தான். ஓகேவா? ஸோ 75 லிட்ரு. ஓகேவா? டோட்டலாக எத்தனை பார்த்தீங்கன்னா 75 லிட்ரு. நல்லா பார்த்துக்கோங்க. ரைட்டாக? கலவையில் பாலும் தண்ணீரும். ஓகேவா? ஸோ மில்க்கு வாட்டர். ரைட்டா? 2:1 என்ற விதத்தில் உள்ளது. என்னது? 2:1. இது 2 மடங்கு இருக்குது, இது 1 மடங்கு இருக்குது. அப்போ மொத்த மடங்கு என்னது? 3 மடங்கு. அப்போ 3 மடங்குன்னா 3 அளவுக்கு தான் என்னது? 25 லிட்ரு. ஸோ ஒரு மடங்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 25 லிட்ரு. ரைட்டா? 25 லிட்ரு. இது வந்து பார்த்திங்கன்னா 2 மடங்கு என்னது? அப்போ 50 லிட்ரு சரியாக போச்சு. ரைட்டா? இது 25 லிட்ரு, இது 50 லிட்ரு அளவில் இருக்குது அப்படின்னு மறைமுகமாக சொல்லியிருக்கிறாங்க. இக்கலவையில் எத்தனை லிட்டர் தண்ணீர் கலந்தால், ஓகேவா? ஸோ தண்ணீர் கலந்தால் இப்போ பாருங்கள், மில்க்கு வாட்டரு. ரைட்டா? இது வந்து பார்த்திங்கன்னா 50 லிட்டரு இருக்குது, இது வந்து பார்த்திங்கன்னா 25 லிட்டரு இருக்குது. ரைட்டா? சரி, கலவையில் எத்தனை லிட்டர் தண்ணீர் கலந்தால், இப்போ இந்த வாட்டரில் மட்டும் என்ன பண்ணணும்? தண்ணி கலக்கணும். தண்ணீர் கலந்தால் கிடைக்கும் புதிய கலவையின் விகிதம் 2:3ன்னு சொல்லியிருக்குது. இப்போ இது எவ்வளோ இருக்குது?
இது எவ்வளோ இருக்குது? 2:1ன்னு இருக்குது. பாருங்கள், அடிங்க பார்க்கலாம். இது ஒரு டைம் வரும், இது ரெண்டு. அப்போ 2:1 அப்படிங்கிற விதத்தில் இருக்குது. அதுதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ரைட்டா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து கலக்கணும். அப்படி கலந்தால் அந்த ரேஷியோ என்ன பண்ணணும்? 2:3ன்னு மாறணும். ரைட்டா? இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா 50 இருக்குது. அதாவது 25 25 50 இருக்குது. இங்கே என்ன அது 25 ஒரு விகிதம் தான் இருக்குது. ரைட்டா? அப்போ இந்த 25 மாரியே இன்னும் ரெண்டு 25 கூட்டினா என்ன ஆயிரும்? இது 3 மடங்கு ஆயிரும். அதாவது இதோட 50 கூட்டி பாருங்கள், கூட்டினா இது என்ன ஆகி போயிடுது? 75 ஆகி போயிடுது. இதை அப்படியே வச்சுக்கோங்க 50. இப்போ இதை அடிங்க, இதை அடித்தா என்ன வரும்? 2 25 50, 3 25 75. ஸோ 2:3 வருதா? அப்போ இதை என்ன பண்ணணும்? 50. ஓகேவா? தண்ணி எவ்வளவு? 50 லிட்டர் தண்ணி கூட்டினாவே என்ன ஆகி போயிடும்? 2:3 மாறிடும். அவ்வளோதான். இது டைரெக்டாகவே இப்படி போட்டலாம், 50 லிட்டர் தண்ணின்னு. ரைட்டா? அப்போ சேர்த்தோம்னா 2:3 மாறணும்னா என்ன பண்ணணும்? நம்ம 50 லிட்டர் தண்ணீர் என்ன பண்ணணும்? ஆல்ரெடி உள்ள தண்ணீர் கூட சேர்த்தணும். ஓகேவா? வேறு ஒன்றுமே கிடையாது. Very simple. Okay, next one is okay. Next பாருங்கள், ஒரு கல்லூரியில் உள்ள மாணவ மாணவியர் 6:5. ரைட்டா? ஸோ 6:5 ரேஷியோவில் இருக்கிறாங்க. ரைட்டா? விகிதத்தில் உள்ளனர். மாணவ மாணவியரின் எண்ணிக்கை முறையே 20% 10% அதிகரிக்கும் போது, ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 20% அதிகரிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸில் வந்து பார்த்திங்கன்னா 10% இன்க்ரீஸ் ஆகும்போது அதிகரிக்கும் போது கிடைக்கும் புதிய விகிதம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ரைட்டா? இப்போ ஆல்ரெடி விகிதம் தான் கொடுத்துருக்குறாங்க. புதுசாக ஒரு விகிதம் ரெண்டுக்கும் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸு வந்து பார்த்திங்கன்னா மேல் ஸ்டூடெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 20%, ஃபீமேல் ஸ்டூடெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 10% இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிக்கிறாங்க. சரி, இந்த 6:5 இருக்குது பார்த்தியா, இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷியோ தான். ரைட்டா? இதை வந்து நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா 60 ரைட்டா 50ன்னு எடுத்துக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய எண்ணிக்கை என்ன பண்ணலாம்? 60 50ன்னு எடுத்துக்கலாம். ரைட்டா? இப்போ 60ன்னு இல்லை, 11ஆவது பெருக்கி 66 55ன்னு எடுத்துக்கலாம். ரைட்டா? 66, அதாவது எதை பெருக்குனாலும் இது இல்லை, எதை பெருக்குனாலும் ரெண்டுக்கும் ஒரே நம்பரால் பெருக்கணும். இப்போ 10ஆல் பெருக்கணும், இதையும் 10ஆல் பெருக்கணும். இதை 5ஆல் பெருக்கணும், இதையும் 5ஆலே பெருக்கணும். இது 20ஆல் பெருக்கணும், இதையும் 20ஆல் பெருக்கணும். எந்த நம்பர் எடுத்தாலும் சரி. இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், ஈஸியாக இதையும் 10ஆல் பெருக்கிறேன், இதையும் 10ஆல் பெருக்கிறேன். அப்போ 60 50ன்னு ஆகிப்போச்சு. ரைட்டா? என்ன ஆகிப்போச்சு? 60 50ன்னு ஆகிப்போச்சு. இப்போ நான் இதை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சம் போட போகிறேன். ரைட்டா? சரி, இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 20% இன்க்ரீஸ் ஆகுது. இந்த 60ல் வந்து பார்த்திங்கன்னா 20%. அப்போ 60 இன்ட்டு 20%ங்கிறது 20/100. இதில் வந்து பார்த்திங்கன்னா 50ல் எத்தனை பர்சன்டேஜ்? 10%. அப்போ 50 இன்ட்டு 10/100. ரைட்டா? இந்த 2 0 2 0 கேன்சல் பண்ணால் இது என்னது? 5. ரைட்டா? இது என்னது? இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, 6 2 12. ரைட்டா? இந்த 12 இன்க்ரீஸ் ஆனது இங்கே சேர்த்திக்கோங்க, இந்த 5 இன்க்ரீஸ் ஆனது இங்கே சேர்த்திக்கோங்க. அப்போ 6 12 கூட்டினா 72 ஈஸ்ட்டு 50ஐயும் 5ஐயும் கூட்டினா 55. ரைட்டா? 72 ஈஸ்ட்டு 55 அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். எங்கே இருக்குதுன்னா ஆப்ஷன் டியில் இருக்குது. ஓகேவா? Very simple. இது வந்து 10ஆல் தான் மல்டிப்ளை பண்ணணும் இல்லை, ரைட்டா? 11ஆலையும் என்ன பண்ணலாம், மல்டிப்ளை பண்ணி எதில் வேணாலும் மல்டிப்ளை, நீங்கள் என்ன மல்டிப்ளை பண்ணுறீங்களோ அதே நம்பரால் இங்கேயும் மல்டிப்ளை பண்ணணும், வேறு ஒன்றும் கிடையாது. ரைட்டா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெரி சிம்பிள் தான். ஓகேவா? நான் 10ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈஸி. ஸோ இன்னும் 100ஆலையும் மல்டிப்ளை பண்ணிடலாம், 1000ஆலையும் மல்டிப்ளை பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன ஈஸியாக இருக்குதோ அதை மட்டும் நம்ம எடுத்து என்ன பண்ணணும், போடுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்படி போட்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். ரைட்டா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம்மு. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ட்விஸ்ட்டு, சின்ன ட்விஸ்ட் அடிச்சிருக்கிறான். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க, ரிப்பீட்டடாக கேட்டுருக்குறாங்க. நாமளும் சாய்ஸில் விட்டு தான் இருக்கிறோம். ஓகேவா? ஸோ அப்படி வேணால் இந்த தடவை போடலாம் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகையை ஏபிசிடி. ஓகேவா? ABCD. ரைட்டா? என்னென்னா 7:2:6:5. ரைட்டா? அப்படிங்கிற ரேஷியோவில் என்னென்னா பிரித்து வழங்கப்படுகிறது ஒரு தொகை. டிஐ காட்டிலும் சிக்கு 200 ரூபா அதிகம். ஓகேவா? இந்த டியை விட, ரைட்டா, இந்த டியை விட, ரைட்டா, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 அதிகம். ரைட்டா? இந்த சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 அதிகம். ரைட்டா? சரி, எனில் பியின் பங்கு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இப்போ டியை விட சி வந்து 2000 அதிகம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? சியை விட, ரைட்டா, இந்த டியை விட சி வந்து பார்த்திங்கன்னா 2000 அதிகம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ ரேஷியோவில் சிக்கும் டிக்கும் இடையே உள்ள லிங்க் இது வந்து பார்த்திங்கன்னா 6 மடங்கு, இது வந்து 5 மடங்கு. இடையே உள்ள வித்தியாசம் எத்தனை மடங்குன்னா ஒரு மடங்கு. அதாவது ஒரு மடங்கு. ஸோ அந்த ஒரு மடங்கு தான் இப்போ 2000ன்னு சொல்லிட்டான். இதுதான் இந்த இடத்துல ட்விஸ்ட்டு. ரைட்டா? சி வந்து பார்த்திங்கன்னா 6 மடங்கு, டி வந்து பார்த்திங்கன்னா 5 மடங்கு. ரைட்டா? இடையே ரெண்டுக்கும் இடையே உள்ள எத்தனை மடங்கு வித்தியாசம்னு சொல்லினா ஒரு மடங்கு. இந்த ஒரு மடங்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சி பெருசு. அந்த சி ஒரு மடங்கு பெருசுனாக்கிறதுனால அது எவ்வளோ அதிகமாக சம்பாதிக்குது, 2000 அதிகமாக. அப்போ ஒரு மடங்குங்கிறது 2000. ரைட்டா? அப்படிங்கிறத நம்ம இதில் கண்டுபிடிச்சிடணும். இப்போ அவன் என்ன பியின் பங்கு என்னென்னு கேட்குறான். ஸோ அப்போ பியினுடைய பங்கு எத்தனை மடங்கு, 2 மடங்கு. அப்போ ஒரு மடங்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 அப்படின்னா 2 மடங்கு வந்து 2 4, 4000. ஓகேவா? ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் இதுக்கான ஆன்சர். வெரி சிம்பிள். இது ஒன்றும் நீங்கள் ஒன்றும் யோசனை பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரைட்டா? ஸோ அதில் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட் கொடுத்துருக்குறோம். 6:5 அப்படின்னா ரெண்டுக்கும் இடையே உள்ள பங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்கு. அந்த ஒரு பங்கு தான் வந்து பார்த்திங்கன்னா டிஐ காட்டிலும் சி வந்து பார்த்திங்கன்னா 2000 அதிகம். ஓகேவா? அந்த ஒரு பங்கு தான் 2000. அப்போ பி வந்து எதுனா பி கேட்குறான். பி எத்தனை பங்கு, 2 பங்கு. அப்போ 2000 × 2 = 4000. அவ்வளோதான். ஓகேவா? இந்த நெக்ஸ்ட் ஒன் is இப்போ நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ரேஷியோ கொடுத்துருக்கேன் பாருங்கள். தந்தை மற்றும் மகனின் வயதுகளின் விகிதம் 3:1. ஓகேவா? ஸோ ஃபாதர் அண்டு சன்னு. ஓகேவா? அவங்க வந்து பார்த்திங்கன்னா 3:1 அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்கிறாங்க. ஓகேவா? 20 வருடங்களுக்கு பிறகு. ரைட்டா? 20 வருடங்கள்னால் இவருக்கு ஒரு 20 வருஷம், இவருக்கு ஒரு 20 வருஷம் கூடும். ரைட்டா? அவர்களின் வயது விகிதம் 2:1. ரைட்டா? எனில் தந்தை மற்றும் மகனின் தற்போதைய வயது என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ரைட்டா? இது என்னென்னு பார்க்கலாம்னா இந்த ரெண்டு கண்டிஷனை என்ன பண்ணணும், ஃபில் பண்ணணும். ரைட்டா? இப்போ வந்து தற்போது வந்து பார்த்திங்கன்னா 3:1. ரைட்டா? அப்போ கொடுத்துருக்கிற ஆன்சரில் வந்து பார்த்திங்கன்னா 3:1 யாருன்னு சொல்லி பாருங்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா 3:1, 1:3. அப்போ இது தப்பு.
இது 2:1. ஸோ இது தப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா 5:3, இது தப்பு. இது பாருங்கள், அடிச்சிங்கன்னா ஓர் 20 20, 3 20 60. ஸோ அப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா 3:1ங்கிறத ஃபில் பண்ணுது. அப்போ இதுதான் இதுக்கான ஆன்சரு. ரைட்டா? அப்படியே டைரெக்டாகவும் கொடுத்துருவான். ரைட்டா? அப்படியும் கொடுத்துருவான். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி வர மாதிரி. இப்போ பாருங்கள், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிங்கன்னா 3:1ன்னு தான் வருது. ரைட்டா? 3:1ன்னு தான் வருது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டிஷன் ரெண்டு ஃபில் ஆகி போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டெப் நம்ம போய் ஆகணும். 20 வருடம் கழிச்சு. ரைட்டா? என்னது 20 வருடம் கழித்து அப்படின்னா என்ன பண்ணுறோம்? ரெண்டுலேயுமே 20 20 சேர்த்தணும். ரைட்டா? இப்போ 90ல் 20 சேர்த்துனா என்ன ஆயிரும்? 110,000. 30ல் 20 சேர்த்துனா 50,000 வரும். இதனுடைய ரேஷியோ 11:5. ஆனால் நம்மளுக்கு என்ன வரணும்? 2:1 தான் வரணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷம் கழிச்சுன்னா இதில் 20 20 சேர்த்துங்க பார்க்கலாம். 60ல் 20 சேர்த்துனா 80, இந்த 20ல் 20 சேர்த்துனா 40. இப்போ இதை அடிங்க பார்க்கலாம். ஒரு 40 40 ரெண்டு 40. அப்போ 2:1 வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபில் பண்ணுது, இந்த 2:1. ரைட்டா? வேறு எதுவுமே ஃபில் பண்ணல. ஓகேவா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னென்னா 60:30 தான் இதுக்கான சரியான விடை. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது, வெரி சிம்பிள். இப்படி ஆப்ஷன் வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த சம்லாம் போட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? Next time is okay friends, இதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷியோ அண்ட் ப்ரொப்போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா போயிடலாம். ஓகேவா? ஸோ ரேஷியோ அண்ட் ப்ரொப்போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ எல்லா மாடல் சம்மும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஸோ வெரி சிம்பிள் தான். டிஃபிகல்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.